காங்கேயம் காலை டிராக்டஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் பேக்ஹோலோட ஒரு பணக்கு வந்திருக்கங்க என்னுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜேசிபியில் த்ரீ டி எக்ஸ் மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க ஓனர் இரண்டு ஓனர் வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஜேசிபியில் த்ரீ எக்ஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயையும் காலை டிராக்டஸ் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயையும் காலை டிராக்டஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே